கை நீங்க கை எடுங்க, வீணா பிரச்சனை பண்ணாதீங்க. என்ன எது கை வைக்கிறீங்க மேல?
ஹலோ, அங்க பாருங்க, அங்க பாருங்க, நீங்க அங்க பாருங்க எத்தனை உருப்படி போகுதுன்னு.
எது கை வைக்கிறீங்க மேல?
அப்புறம் வந்து ஏதோ நாய் போச்சுன்னா பெரிய தலைவலி தலை.
சும்மா
ஏய் வருது, அதுல வருது.
மருதமலை மலைப்பாதையில் ஒன்றன்பின் ஒன்றாக நடந்த சென்ற யானை கூட்டம் வைரலாகும் வீடியோ.
பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க போங்க.
குட்டியோட இருக்குது.
போட்டோ எடுத்து என்ன பண்றீங்க? போடுங்க, எங்க வேணா போடுங்க. நான் சொல்றேன், கீழே பர்மிஷன் எப்படி கொடுத்தாங்க நான் போய் சொல்றேன்.
பாத்தியா?
நீங்க பர்மிஷன் கொடுத்துட்டு இப்ப என்ன வந்து
மேற்கு தொடர்ச்சி மலையில் நிலவும் கடும் வறட்சி மற்றும் உணவு பற்றாக்குறை காரணமாக யானைகள் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி அருகில் உள்ள கிராமங்களுக்குள் புகுந்து விடுகிறது. கடந்த ஒரு வாரமாக தடாகம் மலைப்பகுதியிலிருந்து குட்டி யானை உட்பட 14 காட்டு யானைகள் கொண்ட கூட்டம் மருதமலை பகுதியில் சுற்றித் திரிந்து இந்நிலையில் இன்று மாலை 4 மணி அளவில் மருதமலை மலைப்பாதையில் யானைகள் ஒன்றன் பின் ஒன்றாக மெதுவாக மலைப்பாதையை கடந்தது. இந்த காட்சி அப்பகுதியில் நின்றிருந்த பொதுமக்கள் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் நேசராஜ்.
அம்மா கிட்ட கேட்டிருந்தா.
விட்டீங்க விட்டீங்கன்ட்டு.